விசேஷமாய் அநேக நாட்களாக அநேக நாட்களாக ஆண்டவர் வந்து என்னுடைய இருதயத்திலே ஒரு கண்டினியூவான ஒரு ஜெபத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு என்னுடைய இருதயத்தில் ஆண்டவர் பேசிட்டே இருந்தார். அப்படின்னா சில பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு நாள் இல்லைன்னா ஒரு மணி நேரம் அதில் ஜெபம் பண்ணா பத்தாது. அதற்கு வந்து வசன ஆதாரத்திலே அவர் அவர் வந்து அவர் எருசலேமை ஸ்திரப்படுத்தி அதை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள். அதே போல கானானிய ஸ்திரீ, வேதம் சொல்லுது, அற்புதம் நடக்கிற வரைக்கும் பின்னாடி போனா ஆண்டவர் வந்து அந்த ஸ்திரீயை திரும்பி பார்த்து இந்த மாதிரி தொந்தரவு பண்றாளே அப்படின்னு ஒரு அற்புதம் நடந்துச்சு. இப்படி இந்த வசனங்கள் எல்லாம் என்னுடைய இருதயத்துல ரொம்ப ஏக்கமா இருந்துச்சு. ஸோ இருபத்தோரு நாள் ஜெபம் நடத்தி இருக்கிறோம், நாற்பது நாட்கள் ஜெபம் நடத்தி இருக்கிறோம். ஆனா ஒரு ஹண்ட்ரட் டேஸ் கண்டினியூவா ஒரு ஜெபம் நடத்தணும்னு ஒரு பிளான் பண்ணி கடந்த நாட்களிலே ஜெபித்து வருகிற மண்டே திங்கக்கிழமையில இருந்து நம்முடைய திருச்சபையிலே நூறு நாட்கள் ஜெபம் ஆரம்பிக்க போறோம். ஆனா இந்த நூறு நாளுடைய ஜெபத்திற்காக நான் மனசுல யோசிக்கும் போது ஆண்டவர் வந்து என்னுடைய இருதயத்துல வந்து அனைத்தையும் சீர்படுத்துவேன் அப்படின்ற வார்த்தையை என்னுடைய இருதயத்துல ஆண்டவர் தந்தார். பரம்பரை சாபங்கள் இதுல இருந்து விடுதலை ஆக போகுது. சிலருடைய நெடுநாட்கள் ஜெபம் இந்த நூறு நாட்கள்ல கேட்கப்பட போகுது. நிறைய பேருடைய வருமானத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கப்பட போறாரு. ரொம்ப நாளா அவர்களை பின்தொடர்கிற சில சக்திகளிலிருந்து ஆண்டவர் வந்து இந்த ஜெபத்துல ஒரு விடுதலை தருவேன்னு ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அதனால இந்த ஜெபத்தை வந்து சாதாரணமா நம்ம பண்ணல. இந்த ஹண்ட்ரட் டேஸும் முழுக்க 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 ஒரு ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள, உலகத்துல வேலையே பார்த்துட்டு ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ளே அப்படியே இருக்கிறது மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கிறோம். அப்படின்னா இதற்கு வந்து என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த நூறு நாளையில நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தை ஒரு டைம் முழுக்க வாசிச்சு முடிக்க போறோம். இதற்கு வந்து நாங்க ஒரு அஜெண்டா போட்டிருக்கிறோம். அப்படின்னா ஒரு நாளில் எத்தனை அதிகாரத்தை நீங்க படிச்சீங்கன்னா இந்த நூறு நாளைக்குள்ள இந்த பைபிளை படிச்சு முடிக்கணும் அப்படின்னு ஒரு அஜெண்டாவை பிரிண்ட் பண்ணியிருக்கிறோம். அது வந்து உங்களுக்கு கிடைக்கும் நேர் இங்கே இருக்கிறவங்க, திருச்சபையில இருக்கிறவங்க. ஆனா ஆன்லைன்ல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கீழே ஒரு நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கிறோம். அந்த நம்பருக்கு நீங்க வந்து கால் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி காலையில வந்து வாட்ஸ்அப் மூலமா அன்னைக்கு என்ன சாப்டர் நீங்க வாசிக்க போறீங்க அப்படின்றத உங்களுக்கு நாங்க வந்து அனுப்பி தந்துருவோம். அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, அதை நிறைய பேர் நீங்க ஃபாலோ பண்ணி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா வந்துடும். ஏன்னா சில டைம்ல மொபைல்ல நெட்வொர்க் ப்ராப்ளம் ஆச்சுன்னா அத்தனை ஆயிரம் பேருக்கு அனுப்புறது டிஸ்டர்ப் ஆகும். ஆனா நீங்க வாட்ஸ்அப் சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா அன்னைக்குள்ளது கிடைக்கும். அதே போல இந்த பைபிள்ல வந்து நீங்க இன்னைக்கு ஆதியாகமத்தை வாசிக்கிறீங்கன்னா அந்த ஆதியாகமத்துல ஒரு ஆறு ஏழு சாப்டர் அப்படின்னா அந்த ஆதியாகமம் நீங்க இன்னைக்கு வாசிக்கிற இந்த ஐம்பது வசனம் வந்து என்ன சொல்ல வருது, அதனுடைய பின்னணி என்ன அப்படின்றத அதுவே நாங்க டெய்லி தந்துருவோம். அதே போல ஒரு சாப்டர் அந்த ஆதியாகமம் முடிச்சு யாத்ராகமம் போறதுக்குள்ள ஆதியாகமத்தினுடைய ஒரு அவுட்லைன் அதையும் வந்து உங்களுக்கு வந்து இங்க பிரிண்ட், நம்ம திருச்சபைக்கு வர்றவங்களுக்கு பிரிண்ட் கொடுத்துருவோம். ஆன்லைன்ல இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாய் அனுப்பி தருவோம். அதனால ஃபர்ஸ்ட் இந்த ஹண்ட்ரட் டேஸ்ல மறந்துடாதீங்க. இந்த நூறு நாட்கள் ஜபத்துல ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த முழு பரிசுத்த வேதாகமத்தையும் வாசிக்க போறோம். ஒரு சிலருக்கு வந்து எனக்கு வாசிக்க தெரியாது, எனக்கு படிக்க தெரியாதுன்றவங்களுக்கு ஆடியோ ஆடியோ பைபிள் கொடுக்க போறோம். அப்படின்னா ஆடியோல அது பாட்டுக்கு வந்து உங்களுடைய மொபைல்லையோ உங்களுடைய வீட்டில் இருக்கிற டிவிலையோ ஓடிட்டே இருக்கும். நீங்க வந்து அதை கேட்டுக்கலாம். அப்படி ஒரு வசதியை நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அதனால இதுல தவறாமல் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். அகைன் நம்பர் டூ, இரண்டாவதாக என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு நாளும் மத்தியான நேரத்தில் அப்படின்னா காலை மதியம் பத்து மணி முதல் பன்னெண்டு மணி வரைக்கும் ஸ்பெஷலாக கட்டு உடைக்கிற ஜபம்னே பண்றோம். இது வந்து ஆன்லைன்ல நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ணல, இது நேரலையில வர்றவங்களுக்கு மட்டும். பிரச்சனைகளோடு வியாதியோடு இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு ஆவிகள் இல்லைன்னா ஒவ்வொரு போராட்டங்கள். பைபிள்ல வந்து இப்ப லேகியோன், இந்த லேகியோன் அப்படின்ற பிசாசு வந்து எப்படி இருக்கும், என்ன பண்ணும், இதனுடைய பின்னணி என்ன, அதை தெரிஞ்சுக்கிட்டு அப்படின்னா பலவானுடைய அந்த காரியத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஜெபிக்கிற ஒரு ஜெபம். அது வந்து பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் டெய்லி நடக்குது. அதை பாஸ்டரமா அகைன் சர்ச்சில் இருக்கிற நல்ல ஊழியத்தில் இருக்கிற பிள்ளைகள் சேர்ந்து நடத்துவாங்க. இது ஒரு செக்ஷன் போகுது. அகைன் நம்பர் த்ரீ, மூன்றாவது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் சாயந்தரம் சரியா ஆறே முக்கால் மணியிலிருந்து எட்டரை மணி வரைக்கும் அதுதான் ஸ்பெஷல் அனாயிண்டிங் ப்ரேயர். நூறு நாட்களும் வந்து எல்லா நாட்களும் மோஸ்ட்லி ஹண்ட்ரட் டேஸும் நான் இருப்பேன். சாயந்தரம் அந்த ஜெபம் ஆரம்பிக்கும் போது எல்லாரும் ஃபேமிலி ஃபேமிலியாக அதில் கலந்து கொள்ளணும். ஸோ அதுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒன் ஹவருக்கு முன்னாடி வந்து ஜெபம் பண்ணிட்டு பைபிள் வாசிச்சு கூட அந்த ஜெபத்தில் அட்டன் பண்ணலாம். ஸோ ஹண்ட்ரட் டேஸும் அந்த ஜெபம் லைவ்ல டெலிகாஸ்ட் பண்ணுறோம். ஆன்லைனில் இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் லைவ்ல அது வந்துடும். செவன் டு ஆறே முக்கால், செவன் டு எயிட் தேர்ட்டி வரைக்கும் வச்சுங்களேன். அதுதான் உங்களுக்கு செய்தியோட அன்னைக்கு ஆண்டவர் என்ன வார்த்தையில பேசுகிறாரோ அந்த வாக்கு தத்தத்தோட நம்ம வந்து அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ண போறோம். இது ஒரு ப்ராசஸ் போகுது. அதை அதை விட்டு அடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னா, டெய்லி காலையில் ஆறு மணிக்கு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அஞ்சு நிமிஷம் வந்து ஒரு சின்ன வாக்கு தத்தத்தை எடுத்து ஞானத்தை குறித்து, அப்படின்னா ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு என்னென்ன ஞானம் வேணும் அப்படின்றத ஒரு ப்ரேயர் ரிக்வஸ்ட்னு வச்சுக்கோங்களேன். ஃபைவ் மினிட்ஸ் நான் வீடியோ பண்ணி உங்களுக்கு நம்முடைய கம் டு Comfort சேனல்ல டெலிகாஸ்ட் பண்ணுவோம் daily morning six o'clock. அதை வச்சு அந்த ஞானத்திற்காக நீங்க ஜெபிக்கணும். அதே போல உங்களுடைய தனிப்பட்ட ஜெபமெல்லாம் ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி கூடைகள் வைக்கப்படும். அந்த கூடையில உங்களுடைய ஜெப குறிப்பை எழுதி போட்டீங்கன்னா டெய்லி அதுக்காக ஜெபம் பண்ணுவோம். ஆன்லைன்ல இருக்கிற பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு கொடுக்கப்படுகிற நம்பருக்கு உங்களுடைய ஜெப குறிப்புகளை நீங்க அனுப்பும் போது அதையும் நாங்கள் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து அதை உள்ள போட்டு அதை ஜெபம் பண்ணோம். ஸோ இந்த ப்ராசஸை பண்றோம். அதனால ஆண்டவருடைய பிள்ளைகள் வருகிற திங்கட்கிழமை முதல், அதாவது நம் நம்ம பதினைந்தாம் தேதியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் இந்த ஜெபம் நடக்குது. நீங்க ஒருவேளை இடையில ஏதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் ஊருக்கு போனா கூட அதை ஆன்லைன்லேயே நீங்க அட்டன் பண்ணிருங்க. இந்த நூறு நாளைக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் தரப்போறாரு. ஸோ ஒரு சாட்சி அல்ல, ஆயிரக்கணக்கான சாட்சிகளை ஆண்டவர் எழுப்ப போறாரு. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதனுடைய ஆயத்த ஜெபம் வர ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஏழு மணிக்கு இதனுடைய ஆயத்த ஜெபம் நடைபெறும். இந்த ஹண்ட்ரட் டேஸ்னுடைய ஜெபத்தினுடைய ஆயத்த ஜெபம், அதுல எல்லாரும் கலந்து கொள்ளுங்கள். ஆயத்த ஜெபத்திலிருந்தே அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணி நம்ம கொண்டு போக போறோம்.